கோவை விமான நிலையத்துக்கு அருகாமையில் அல்லது இந்த பின்புறத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் வந்து முழு இந்தியாவையும் உலுக்கி போட்டிருக்கு. மொத்தம் முக்கியமாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டை என்னென்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் இது பதில் சொல்லுவாங்க. பெண்களின் பாதுகாப்பு உச்சம் உச்சம் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சியில் இருக்கிறவங்க, நீங்கள் பெண்களின் பாதுகாப்பு உச்சம் என்று சொல்கிற ஒவ்வொரு தரமும் இவ்வாறான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த பிரச்சனையில் முக்கிய குற்றவாளி குற்றவாளிகள் கைது செய்யப்படும் பட்சத்தில் பா யாருன்னு பார்க்க போனால் அவர்கள் ஆட்சியாளர்கள் நெருங்கிற உறவுகளாக தான் இருக்குது. அப்போ இதுக்கு அனுமதி கொடுத்தது யாருன்னு சொன்னால் நீங்கள் தான். இது அரசியல் பண்ண வேண்டாம், ஆனால் இதில் இதுதான் உண்மை. பாதுகாப்பு கட்டாயம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். நீங்கள் என்னதான் செய்யுங்க, ஆட்சியில் லஞ்சம் வாங்குங்க, ஊழல் செய்யுங்க, நீங்கள் என்னதான் செய்யுங்க, ஆனால் மக்களோட பாதுகாப்பு முக்கியம். அதை யார் கொடுக்கணும்? நீங்கள் தான் கொடுக்கணும். அது முக்கியமான இடம். கோவையில் வந்து விமான நிலையத்துக்கு அருகாமையில்ன்றது முக்கியம். பாது பாதுகாப்பு நிறைந்த ஒரு இடத்துல வந்து ஒரு சக நண்பரோட போயிட்டு கதைக்கிற நேரத்தில் இவ்வாறு குடிபோதையில் இருக்கிற மூன்று நபர்கள் அந்த பெண்ணை பலவந்தமாக கார் கண்ணாடிகளை உடைத்து வெளியே எடுத்து பாலியல், அதாவது கூட்டு கூட்டு பாலியல் வன்முறைக்கு உட்படுத்துகிற சீரழிச்சிருக்காங்க அந்த பிள்ளையோட வாழ்க்கையை. யாரு கேட்கறது? ஒருத்தரும் கேட்க முடியாது. ஏன் செய்கிறதே அவங்க தான். இன்றைக்கு அந்த பிள்ளையோட தாய் தகப்பனுக்கு யார் பதில் சொல்றது? அந்த பிள்ளையோட வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்றது? ஒருத்தர் ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாமே முடிஞ்சு போச்சு. பாதிக்கப்பட்ட மாணவி சீர்குலைஞ்ச நிலையில பார்க்க முடியாத நிலை அந்த இடத்துல இருக்கத்தக்க அந்த மூன்று பேர்களும் தப்பி போயிட்டாங்க. தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கி கொள்ளப்பட்டிருக்குது. அதே போல அந்த நண்பன், கூட போன நண்பன், அவரையும் அடிச்சு தாக்கியிருக்காங்க. அதாவது கார்ல இருந்து பலவந்தமாக இந்த கண்ணாடிகளை உடைச்சு அந்த பிள்ளையை வெளியெடுக்கும் போது தன்னால் முடிஞ்ச வரைக்கும், தன்னை நம்பி வந்த பிள்ளைன்னு சொல்லி தன்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடின நபரை பலவந்தமாக தாக்கி இனி இல்லைன்ற காயங்களை உருவாக்கி மயக்கமடைகிற நிலைமை வரைக்கும் தாக்கியிருக்காங்க. அந்த படியன் மயக்கம் அடைஞ்ச பிறகுதான் இந்த சம்பவம் எல்லாம் இடம்பெற்றிருக்குது. அதனைத் தொடர்ந்து குறித்த நண்பர் வந்து சுயநினைவு வந்த பிறகு போலீஸ் நிலையத்தில் போய் இவ்வாறான முறைப்பாடு செய்த பிறகு அது தொடர்பாக போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் முனைகிற சந்தர்ப்பத்தில் அந்த இடத்துல ஆட்கள் இல்லை. ஆனால் அந்த இடத்துல சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட மதுபான கடையெல்லாம் இருக்குது. மதுபான கடைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நம்மளாவே எங்கே இருந்தாலும் லைசன்ஸ் எடுத்து அது ஒரு பார் மாதிரி நடத்த வேண்டிய இடம். இதில் ஒரு பெட்டி கடையில் அந்த மதுபானம் எல்லாம் கொண்டு வந்து விற்கிற அளவுக்கு யாரு இடம் கொடுத்தது? அந்த ஊருக்கு பொறுப்பான யாரோ ஒரு ஆள் வந்து அனுமதிச்ச நிலையில தான் இது நடைபெற்றிருக்கு. அந்த ஊராக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு இங்கே மதுபானம் விற்கிறாங்கன்னு சொல்லி. வளமையாக வந்து வாங்குறவங்க தான் இந்த சம்பவத்தையும் செய்திருப்பாங்கன்னு தெரியும். அந்த பெட்டி கடைக்காரனை பிடிச்சி அடி அடிக்கிற முறையில் அடித்து கவனிக்கிற முறையில் கவனித்து விசாரிச்சா யார் அவர் வர்றவர் வளமையான்னு சொல்லி தேட போய்க்கல இந்த பிரச்சனை பிடிபடும். ஆனால் அது ஒன்றும் அங்கே நடக்க போறல. அப்போ இந்த இடத்துல அதுவும் முக்கியமான பாதுகாப்பு கட்டத்துக்குள்ளே பாரு இந்த இடம் விமான நிலையம். இந்த இடத்துல இவ்வாறான ஒரு சம்பவம் நடக்குன்னு சொன்னால் பாதுகாப்புன்றது இந்த அளவுக்கு கேள்விக்குறியாகிறது. தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு உச்சம் உச்சம் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு தரமும் இந்த சம்பவம் அங்கே நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்கிறது. போதை வஸ்துன்றது மதுபானம் அருந்தி விட்டு அந்த மயக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நாங்கள் எந்த நீதியும் கதைக்க போகலாம். அது இந்தியா இல்லை, தமிழ்நாடு இல்லை, எங்கேயும் தான். அப்போ இவ்வாறான ஒரு சமுதாயத்தை கட்டுப்படுத்துறேன்னு சொன்னால் முதல்ல போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவோம். இப்போ இலங்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான பிரச்சனை இதுன்னு சொல்லி அதில் தான் மூழ்கி கிடக்கு இலங்கை.
அதை அதுலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு. அதே போல தான் இந்த சம்பவம் வந்து இப்போ அவங்க போதையில் இருந்ததன் காரணமாக ஒரு மாணவி ஒரு ஆணோட கதைக்க வாரா, அப்போ அவங்களோட சிந்தனை வந்து என்ன சொன்னால் அவ ஒரு தப்பான பெண் தான் வந்துருக்காங்க. இதையும் சமூக ஊடகங்கள் ஒரு வித்தியாசமாக சித்தரிக்காங்கன்னு சொன்னால் அந்த பெண் வந்து தப்பானவ, அந்த இடத்துக்கு ஏன் அவனோட போனான்னு சொல்லி. அது ஒரு காதலாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், அல்லது எதிர்காலத்தில் திருமணம் செய்ய போகிறவங்களா இருக்கலாம், அவங்களோட தங்களோட லைஃப்பை பற்றி கலந்துரையாட அந்த இடத்துக்கு போயிருக்கலாம். சரி, அவங்களோட ஏதோ தனிப்பட்ட ப்ரைவேட் விஷயத்துக்காக அதுக்கும் போயிருக்கலாம். அது அவங்களோட அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. அதில் பின்னால் ஒரு பிரச்சனை வந்துன்னு சொன்னால் அவள் வந்து அவர் தொடர்பாக சட்ட ரீதியோ அல்லது குடும்பத்தின் சார்பிலையோ அவள் வந்து நீதியை விட்டுக் கொள்வார். அதே மாதிரி அவரும் அப்படி ஒரு பிரச்சனை வந்து பார்த்துக்கலாம். ஆனால் இது வந்து சமூக சீர்கேடு. இந்த மாணவி வந்து பலவந்தமாக கடத்துவதற்கு முற்பட்டு அதே போல் அதே இடத்துல வச்சு இவ்வாறான ஒரு சீரழிவுக்கு உட்படுத்தப்பட்டது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மத்தியில் ஒரு அச்சம் தொடர்ந்து இவ்வாறு மாணவி அங்கே கூட்டுப்பாடியல் இங்கே பாட்டு கூட்டுப்பாடியல் அங்கே கொலை இங்கே கொலை என்று சொல்லி தொடர்ந்து இப்போ அந்த மாணவியோட நிலை கவலைக்குரிய நிலையாக இருக்குது, அதுவும் கேள்விக்குரிய வாழ்க்கையாக இருக்குது. அதே போல் அந்த குறித்த நண்பரும் இப்போது சிகிச்சை பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார் வைத்தியசாலையில். இது தொடர்பாக அந்த அந்த சின்ன பெட்டி கடை, மதுபான பெட்டி கடையை வந்து அடித்து நொறுக்கியிருக்கார்கள் நாம் தமிழர் கட்சியினர். அதே போல் அந்த இடத்துக்கு போலீஸ் அதிகாரிகளை வர சொல்லி அதுக்குரிய தீர்வுகள் இது விசாரணை தொடர்ந்து முன்னெடுக்கணும். ஆனால் போலீஸ் தரப்புல நம்மளாம் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ச ஏதாவது ஒரு சம்பவம் இப்படி நடக்கும்போது அவர்கள் முன்வைக்கிற கருத்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது தொடர்பான அறிக்கையை நாங்கள் சேகரிச்சிருக்கோம், இது தொடர்பாக விசாரிச்சிருக்கிறோம், நாங்கள் இதுக்குன்னு ஒரு தனிப்படை அமைச்சு இது தொடர்பான விசாரணை முன்னெடுப்போம். இவ்வளவும் தான். ஒரு மாதம் போய்க்கல அடுத்த சம்பவம் இடம்பெற்றும். இப்போ இந்த சம்பவத்தை வந்து மக்கள் மறந்துடுவாங்க, அதுக்கு பிறகு அடுத்த சம்பவம், அதுக்கும் இதே பதில போல சொல்லி கொண்டிருக்கும். ஆனால் இது எங்கே திருத்தப்பட வேணும்னு சொன்னால் ஆணி வேரில் சரியாக திருத்தப்பட்டுன்னு சொன்னால் கிளைகள் சரியாக இயங்கும். இது மக்களாகிய நீங்கள் உணர்ந்தீங்கன்னா சரி. பெண்களின் பாதுகாப்பு இந்தியாவில், தமிழ்நாடு இல்லை, எல்லா நாட்டிலையும் மிக முக்கியமான ஒரு விஷயம்.